ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க Keerai சாப்பிட மாட்றாங்க, அவங்கள எப்படியாவது Keerai சாப்பிட வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க, திரும்ப கேட்டு வாங்கி கூட சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to keeshu samayal. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்திக்கு வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன், கோதுமை மாவு. அப்புறம் இது வந்து கடைஞ்ச Arai keerai நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த அரைக்கீரையும் இந்த மாவையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக மாவில் உப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கடைஞ்ச கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த Keerai கடையும் போதே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதை வந்து நல்லா கடைஞ்சிக்கோங்க. கடைய முடியலன்னா மிக்சியில் வந்து 2 சுற்று சுற்றிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சைட் டிஷ் ஏதாவது ரெடி பண்ணிவிட்டு வந்துடலாம். பிள்ளைங்களுக்கு என்ன சைட் டிஷ் பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உருண்டை மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கிட்டு எப்பயும் நம்ம சப்பாத்தி செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் அதிகமாக மாவு தூவி விட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து எண்ணெய், நெய், பட்டர்னு எதுனாலும் தடவி நீங்கள் சுட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். திரும்ப வாங்கி கூட சாப்பிடுவாங்க. நம்ம எப்படியாவது கீரையை சாப்பிட வச்சிடலாம், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சைட் டிஷ்க்கு நீங்கள் எது வச்சு கொடுத்தாலும் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.